அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களுடைய சிறுகதை மூச்சு காற்று. ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ரெண்டு பேருமே பயங்கர வாசிப்பாளர்கள். நிறைய புஸ்தகங்களை வாங்கி வாசிப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு இந்த கதையை சொல்லக்கூடிய கதை சொல்லிக்கு கருணாமிர்த சாகரம் அப்படிங்கிற புத்தகம் தேவைப்படுது. அது தன்னுடைய நண்பன் வீட்டில் இருக்கும், அதை எடுக்கலான்னு சொல்லி போறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் இந்த மூச்சு காற்றுல ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். ஆபிரகாம் பண்டிதர் எழுதின கருணாமிர்த சாகரம்ங்கிற நூல் எனக்கு இப்போ ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டுச்சு. எங்கிட்ட இருந்த நூலை யாரோ சுட்டுட்டாங்க. இப்போ எங்கிட்ட தேடி தேடி பார்த்தும் கிடைக்கவே இல்லை. ஆனால் உடனடியாக வேணும், யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்த உடனே நண்பர்கள் வரிசையாக மனசில் நினைவுக்கு வந்தாங்க. அப்துல்லா, ஸ்ரீதர், ராமகிருஷ்ணன், அபிநயா, சிவராமன். சிவராமன் கிட்ட இந்த புக்கு இருக்கு. லேனா குமார் கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினோம். நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. சிவராமன் கிட்ட ஒரு பழக்கம் கூட இருக்கு. எந்த புஸ்தகத்தை வாங்கினாலும் அதுல தன்னோட பேரை நூலோட முதல் பக்கம், நடுப்பக்கம், கடைசி பக்கத்துல எழுதிடுவான். முதல் பக்கத்துல அவன் பேருக்கு கீழே எந்த தேதியில புஸ்தகத்தை வாங்கின அப்படிங்கிறத எழுதுவான். எழுதிட்டு அழகா எங்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பான். ஒரு நல்ல மழை நாளில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த புத்தகத்தை வாங்கினோம். இதை ஒரு நெகிழி பையில சுற்றிக்கிட்டு தன்னோட சைக்கிள் கேரியரில் வச்சுக்கிட்டு அவன் சிட்டா பறந்து போனது எனக்கு இப்போ கூட ஞாபகத்தில் இருக்குது. அப்போ அவன் வாடாமல்லி கலரில் கட்டம் போட்ட சட்டை போட்டிருந்தான். அவனோட சட்டை தேர்வெல்லாம் எப்பயுமே விசித்திரமாக தான் இருக்குது. அவன் வாழ்க்கையும் கூட அப்படித்தான். அவன் வீடு டவுனில் இருக்குது. என்னோட ரெண்டு சக்கரத்து வாகனத்தில் உடனே கிளம்பிட்டேன். இந்த ஆபிரகாம் பண்டிதர் யார் அப்படின்னா, அவர் திருநெல்வேலி மாவட்டம் சாம்பவர் வடகரையில் பிறந்து சுரண்டையில் படித்து திண்டுக்கல்ல போய் ஆசிரியர் பயிற்சி பெற்று தஞ்சைக்கு போய் சித்த வைத்தியம் படித்து மூலிகை தோட்டம் போட்டு ஒரு பெரிய சித்த வைத்தியர் அப்படின்னு புகழ் வாங்கினாரு. தமிழிசையை ஆய்வுகள் செய்து கருணாமிர்த சாகரம் அப்படிங்கிற நூலை பல வருஷமாக எழுதினாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அந்த நூல் தான் எனக்கு இப்போ தேவைப்படுது. அதை வாங்குறதுக்காகத்தான் நண்பன் வீட்டுக்கு போயிட்டே இருக்கேன். டவுன் காட்சி மண்டபம் அருகில் இருக்கிற தடிவீரன் கோவில் தெருவில் இருக்கிற சிவராமன் வீட்டுக்கு நான் போயே பல வருஷம் ஆகிப்போச்சு. அவனோட அம்மா, அவனோட தங்கை மாலதி அப்படியே நினப்புல வந்து வந்து போனாங்க. சிவராமனோட அம்மாவோட குரல் கணீர்னு இருக்கும். ரேடியோவில் அந்த காலத்தில் செய்தியெல்லாம் வாசிப்பாங்கல்ல, செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய குரல் மாதிரியே இருக்கே அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்க அம்மா வெக்கப்பட்டு சிரித்தது கூட இன்னும் என் நினப்பில் இருக்குது.
நான் இருக்கிறது பாளையங்கோட்டை. அங்கிருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காட்சி மண்டபம் இருக்கும். அது வர்றதுக்குள்ளேயே முதுகெல்லாம் ஒடிஞ்சிடுற மாதிரி இருந்துச்சு. சும்மா மேடு பள்ளமான சாலைகள். போகிற வழியில இருட்டுக்கடை அல்வா கடையில் நீண்ட வரிசை காத்திருக்கு. நெல்லையப்பர் கோவிலில் கூட்டத்துக்கு குறைச்சலே இல்லை. நாங்கள்லாம் நெல்லையப்பர் கோவில்னு சொன்னாலும் சிவராமன் மட்டும் எப்பயுமே காந்திமதி அம்மாள் கோயில்னு சொல்லுவான். அது ஏன்னு தெரியல, ஆனால் அவனுக்கு அப்படி சொல்லத்தான் பிடிக்கும். அந்த சந்திப்பிள்ளையார் கோவில் முக்கு அருகில் ரொம்ப போக்குவரத்து நெரிசல். கோவில் அருகே இருக்கிற பெயர் இல்லாத ஒரு சுக்கு வெந்நீர் கடை இருக்கு. அதை கந்தையா பிள்ளை அப்படிங்கிறவர் நடத்திட்டு இருந்தாரு. பாசிப்பயிறு சுண்டல், தட்டாம்பயிறு சுண்டல் சாப்பிட்டுட்டு சூடா சுக்கு காப்பி குடிக்க அங்கே ஒரு கூட்டமே காத்திருக்கும். சிவராமன் என்னை பெரும்பாலும் அங்கே தான் கூட்டிட்டு போவான். உள்ளே இருக்கிற மரபெஞ்சில் உட்காந்து எவ்வளவு நேரம் வேணுனாலும் பேசலாம். வெளிச்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளவுதான். பழைய காத்தாடி ஒன்று லேசாக சத்தமிட்டுட்டு சுழலும். சுந்தர ராமசாமியோட ஒரு புளிய மரத்தோட கதை பற்றி ஒரு 3 மணி நேரம் சுக்கு காப்பி மட்டுமே குடிச்சிட்டு பேசியிருக்கோம். எடையடைய நான் மட்டும் சிகரெட் குடிக்க எழுந்த போக முயற்சிக்கிறப்பெல்லாம், டேய் சும்மா இங்கனையே குடியம்ல, அண்ணாச்சி ஒன்றும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சிவராமன் சொல்லுவான். அவங்கிட்ட இந்த கொல்லிக்கட்ட பழக்கமெல்லாம் இல்லை. புஸ்தகம் பற்றி பேசும்போது ஒரு சின்ன இடைவெளி கூட பேச்சு ரசனையை குலைச்சிரும் அப்படின்னு அவன் நினைப்பான். அவனை புத்தக புழுன்னெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன், புத்தக பிசாசு அப்படின்னு தான் சொல்லணும். சென்னையில் புத்தக கண்காட்சிக்கு போனால் குறைஞ்சது 10,000 ரூபாய்க்கு புஸ்தகம் வாங்கிட்டு வருவான். 3 நாள் லீவ் போட்டு சாவகாசமாக போய் புஸ்தகங்க, அதனோட ஆசிரியர்கள் சந்திப்புன்னு எல்லாம் முடிச்சுட்டு அள்ளிட்டு வருவான் அந்த புஸ்தகங்களை. வந்த உடனே வாங்கின புஸ்தகங்களை எல்லாம் தீக்காசி கிட்ட காட்டி ஒப்புதல் வாங்குவா, என்னோட செலெக்ஷன் சரிதானா அப்படிங்கிற மாதிரி. அவங்கிட்ட 20,000 புத்தகத்துக்கு குறைவில்லாம வச்சிருந்தான். அவன் வீட்டு புஸ்தக அலமாரியில சிறுகதை, நாவல், கட்டுரை, கவிதைன்னு அப்படியே ரகம் வாரியா பிரிச்சு அடுக்கி வைக்கிறத பார்க்கறதே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த காலத்துல வந்த ராணிமுத்து, தாய், பாக்கியா இந்த இதழ்கள் கூட அந்த வரிசையில இருக்கும். இன்னொன்னு, சின்ன வயசுல படிச்ச இரும்பு கை மாயாவி, லாரன்ஸ், டேவிட்டு அந்த காமிக்ஸ் புத்தகங்கள்லாம் கூட கீழ் வரிசையில அழகா அடுக்கி வச்சிருப்பான். இப்ப சிவராமனை பத்தி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நெருக்கமா நீங்க 2 பேர் இருக்கீங்க, ஆனா வீட்டுக்கு போய் 10 வருஷமாச்சே, உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. கதையை கேட்க கேட்க நான் ஏன் அங்க போலன்னு உங்களுக்கே புரிஞ்சிரும். அவன் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். தண்ணீர் டேங்கு தான் எப்பயுமே அடையாளம். அவன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மைதானம். இப்போ அங்கே அம்மா உணவகம் புதுசாக உருவாயிருக்கு. அங்கே ஆண்களும் பெண்களும் தூக்குவாளியோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. சிவராமனோட வீடு திக்கு மஞ்சள் கலர்ல இருக்கும். இப்போ வெளிரி போய் சொல்ல முடியாத நிறத்துல இருந்தது கூட எனக்கு கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு காரணமா இருந்துச்சு. ஆனாலும் அந்த பவளமல்லி மரம் அவன் வீட்டை உறுதிப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியா இருந்துச்சு.
அந்த பவளமல்லி கண்ணை எங்கள் கூட வேலை பார்த்த கிருஷ்ணவேணி மேடம் வீட்டில் இருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா சிவராமன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே அலுவலகத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இரும்பு கதவுகளை திறந்துட்டு உள்ளே போகிறேன். அழைப்பு மணியை அழுத்திட்டு காத்திருந்தேன். வலதுபுற தூணில் தான் வீட்டோட பெயர் இருந்துச்சு, குயில் தோப்பு. மறுபடியும் ஒருக்கா பெல்லை அழுத்தலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். உள்ள டிவியில் கந்தசஷ்டி கவசம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. சிவராமனோட அம்மா கேட்குறாங்களோ என்னமோ. மாலதி அடுக்கலையில் இருக்கலாம். சிவராமன் அப்படின்னு குரல் கொடுத்த. முன்னாடியெல்லாம் வீட்டுக்கு வந்து அப்படித்தான் குரல் கொடுக்கறது வழக்கம். இப்போ அவ இல்லைனாலும் மாற்றி கூப்பிட முடியாது இல்லையா? தோ கதவு திறந்துருச்சு. மாலதி தான் வெளியே வந்தா. கொஞ்சம் சதை போட்டிருந்தா. அட, யாரோ புது விருந்தாளி வந்த மாதிரி இருக்கு, இப்பதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா? குரல்ல அதே கலகலப்பு, கிண்டல். முன்னாடி நெற்றியில 4-5 நரைமுடி இருந்துச்சு. உள்ள போன ஹால் மத்தியில டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேல ஒரு சட்டமிட்ட பிரேம்ல சிவராமன் அடங்கி போயிருந்தா. ஒரு காஞ்ச மாலை ஒன்று தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. பிடனை நிறையா கத்தை முடிகளோடு இருந்த அந்த சிவராமன் என்னை வாடா அப்படின்னு அழைக்கிற மாதிரி இருந்துச்சு. மாலதி எப்படி இருக்க என்று சொல்லிட்டு அங்கே இருக்கிற நாற்காலியில உக்காந்த. எங்களுக்கு என்ன குறைச்சல், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சிரி சிரிச்சா. அந்த சிரிப்பு ரொம்ப வெறுமையா இருந்துச்சு. நல்லா தான் அப்படிங்கிறதுலயே எல்லா உணர்வுகளையும் எனக்குள்ள கடத்திட்டா. பாவி பையன், எத்தனை மாப்பிள்ளைங்க பார்த்து கொடுத்த, எல்லாத்தையும் நொல்ல சொல்லியே கழிச்சிட்டானே. ஸ்டேட் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குற மாப்பிள்ளை வேணாம் அப்படின்னா, பிரைவேட் கம்பெனி வேலையும் சரி வராதுன்னு ஒருக்கா சொன்னான். 2 பேருக்கு 5 வயசாவது வித்தியாசம் இருக்கணும்னு சொல்லி ஒரு சென்ட்ரல் எக்ஸைஸ் இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ளைய ஒதுக்குனா. 6 வயசு வித்தியாசத்துல இருந்த ஸ்பிக் நிறுவனத்துல வேலை பார்த்த கணேசனுக்கு லேசா தலைவழுக்கேன்னு சொல்லி தட்டி கழிச்சான். பாவி பாவி, இப்ப இவள்ல முதிர்கண்ணியா நிக்கிறா அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னோட யோசனைய மாலதியோட பேச்சு கலைச்சது. வீட்டில் மதினம் நல்லா இருக்காங்களா? பொண்ணு காலேஜ் போயிட்டாளா? இங்க டவுன்ல உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதானே வந்திருக்கீங்க, சரிதானே அப்படின்னு சிரிச்சா 40 வயசு கடந்து போன மாலதி. அதெல்லாம் இல்லை, உங்களை பார்த்துட்டு போகத்தான் வந்தேன். அம்மா எங்க இருக்காக? அம்மா உள்ள கட்டளை படுத்திருக்கா, எழுந்திருக்கிற நேரம்தான். உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. காப்பிக்கு சீனி போடலாம்ல, சுகர்லாம் எதுவும் வரலையே அப்படின்னு கேட்டுட்டே அடுக்கலைக்குள்ள மாலதி போனா. சிவராமனுடைய குடும்ப கதை ரொம்ப பெருசு. அந்த காலத்திலேயே அவனோட அம்மாவும் அப்பாவும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டதை ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவா. டேய், இதுல என்னடா வருத்தப்பட இருக்கு, 50 வருஷத்துக்கு முன்னாடியே காதல் திருமணம் செய்யறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நாங்க சொன்னா, உனக்கு என்னலா தெரியும், தங்கச்சிக்கு மாப்பிள்ளை கிடைக்காம தள்ளி போறதுக்கு இதுதான் காரணம். எந்த ஜாதியில மாப்பிள்ளை பார்க்க அப்படிங்கிறதுல குழப்பம் இருந்துச்சு.
மாலதி பேட்டையில் இருந்த ராணி அண்ணா கல்லூரியில் BA படித்தா. டைப்பும் ஹையர் பாஸ் பண்ணியிருக்கா. அவள் 30 வயசை தொடர காலங்கள்ல எல்லாம் காந்திமதி அம்மாள் சன்னதியில் கொடிமரத்துக்கு முன்னாடி உள்ள கட்டத்தில் கை பரப்பி கண்ணை மூடி உக்காந்துருக்கிறத பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அம்பாளை நினைச்சு மனசுருகி வேண்டுனா கட்டத்தில் இருக்கிற வலது கையும் இடது கையும் பக்கத்துல பக்கத்துல நெருங்கி சேருமா. அப்போ நினைச்ச காரியமெல்லாம் நடக்கும் அப்படின்னு மாலதி சொல்லுவா. அவ என்ன வேண்டிக்க போறா? ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படிங்கிறத தவிர. காந்திமதி அம்மாள் கோவில் தெப்பக்குளத்து படிக்கட்டில் அமர்ந்து ஒரு நாள் நானும் சிவராமனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு முறை சொன்னா, இவ யாரையாச்சும் லவ் பண்ணிட்டு ஓடி போனா கூட நிம்மதியா இருப்பன்லே, ஏன்டா ஓடி போகணும், நீயே கல்யாணம் பண்ணி வச்சாதான் என்ன அப்படின்னு சொன்னபோது பதில் சொல்லாம எங்கேயோ வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா. இப்போ அதை நினைச்சுக்கிட்டே சிவராமனோட புத்தகங்கள் அடுக்கி இருக்கிற அறைக்குள்ள போறேன். அந்த அறைக்குள்ள சிவராமனோட வாசனை அடிச்சுது. அந்த அறையில் இருக்கிற மூலையில் இருக்கிற ஒரு நார்க்கட்டல்ல அவங்க அம்மா படுத்திருந்தாங்க. நல்ல மெலிதான தேகம், மூச்சு காத்து சீரா வந்துட்டு இருந்துச்சு. புத்தகங்கள் இருந்த அந்த மேல் அடுக்குல நூலாம்படை அப்படியே படர்ந்து கிடந்துச்சு. கண்ணுல பளிச்சுன்னு பட்ட தோப்பில் முகமது மீரானோட கடலோர கிராமத்தின் கதை அந்த புத்தகத்தை எடுத்தேன். அதை புரட்டின போது முதல் பக்கத்துல தோப்பில் முகமது மீரானோட கையெழுத்து இருந்துச்சு. அதுக்கு கீழே சிவராமன் 10/2/1997ன்னு அவன் எழுதி இருந்தது கண்ணில் பட்டுச்சு. சிவராமனோட அம்மா லேசா புரண்டு படுத்தாங்க. எம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாத்தியா? மாலதி சத்தம் கொடுத்துட்டே காஃபியோட அறைக்குள்ள வந்தா. சிவராமனோட அம்மா லேசா கண்ணு முழிச்சு பார்க்கறது தெரிஞ்சிச்சு. கண்ணெல்லாம் பொங்கி இருந்துச்சு. சேலை தலப்புல தொடச்சிக்கிட்டே மெதுவா எழுந்து உக்காந்தாங்க. கண்ணை சுருக்கி பார்த்துக்கிட்டே யாரு தெய்வா அப்படின்னு கேட்டபோது கட்டல்ல நான் போய் அருகில உக்காந்தேன். தெய்வநாயகம் அப்படிங்கிற என் பேரை தெய்வு அப்படின்னு தான் எப்பயும் அந்த அம்மா கூப்பிடுவாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பழுத்த கைகளை பிடிச்ச, நல்லா குளிர்ந்து போன கைகள். நான் கேட்ட அடுத்த கணமே அந்த அம்மாவோட கண்ணில இருந்து பொல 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 பொலன்னு கண்ணீர் கொட்டுச்சு. நான் இருக்கேன், அவன் போயிட்டேனாயா சொல்லிட்டு விசும்ப தொடங்குனாங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஒரு இறுக்கமான சூழல் அந்த அறை முழுக்க நிரம்பி கிடந்துச்சு. அப்படியே தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு, அப்பவே வந்துட்டியாளா அப்படின்னு கேட்டுக்கிட்டே எழுந்து உள்ளேயே இருந்த பாத்ரூம் நோக்கி நடந்து போனாங்க. நாற்கட்டலோட முன்னாடி இருந்த ஒரு மரஸ்டூல்ல வண்ணதாசனோட கலைக்க முடியாத ஒப்பனைகள் நூல் இருந்துச்சு. அதை பார்த்து கொஞ்சம் வியப்பா இருந்துச்சு. யார் இதை எடுத்து படிச்சிருப்பாங்க?
அப்போ அவங்க வாடகைக்கு இருந்த வீட்டிலையே அம்மா பலமுறை ஏசுறதை நான் கேட்டிருக்கேன். வாங்குற சம்பளத்துல இப்படி புஸ்தகமா வாங்கிட்டு இருந்தா உருப்படுமா? இந்த பொட்டை பிள்ளைக்கு ஒரு கம்மலை வாங்கணும், செயினை வாங்கணும்னு இருக்கா? வீடு நிறைய புஸ்தகம் தான். ஆனா வாங்கியதை படிச்சுட்டு விலைக்கு போடலாம்ல, அதுவும் கிடையாது. ஒரு ரூம் நிறைய புஸ்தகம் தான். மேல ஆலங்கால் பலகை முழுக்க புஸ்தகமா அடுக்கி வச்சிருக்கா. உள்ள ஒரு அலமாரி இருக்கு. அதுல இருந்து இவ சேலை உள்பாவாடை எல்லாத்தையும் எடுத்து சாதிக்கா பொட்டியில போட்டுட்டு அங்கேயும் ஊர்பட்ட புஸ்தகங்களை அடைச்சி வச்சிருக்கா. இவனுக்கு மண்டையில ஏறுற மாதிரி புத்துமதி சொல்லியா அப்படின்னு ஒரு பாட்டோ அப்ப அந்த அம்மா அழுது தீத்தாங்க. இந்த வீட்டுல ஒரு நாதஸ்வர சத்தம் கேட்க வழி இருக்கா? நான் என்ன பாவம் பண்ணினேன்னு தெரியலையேயா அப்படின்னு கேட்டுட்டு சேலை தலப்பால முகத்துல வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டாங்க. நாதஸ்வர சத்தம் அந்த வீட்டுல கேட்கத்தான் செஞ்சுச்சு. அது சிவராமனோட கல்யாணம், தென்காசி பக்கம் பொண்ணு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவுமே தெரியல. 4 மாசத்துல இவன் கூட கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போனவ வீடே திரும்பல. இதை பத்தி சிவராமன் யார்கிட்டையும் மனசு விட்டு பேசல. அந்த பேச்சை நாங்க எடுத்தாலே அவன் மூஞ்சி மாறி போயிடும். அவன் ஒரு முன்கோபி அப்படிங்கிறது தெரிஞ்சுதான், அதுதான் காரணமா அப்படிங்கிறதும் தெரியல. அதுக்கப்புறம் புஸ்தகத்துக்கே தன்னோட சம்பாத்தியத்துல பெருமளவு செலவு செய்வான். அவங்கிட்ட இருந்தது ஒரு சைக்கிள் மட்டும்தான். எங்க போனாலும் சைக்கிளில் தான் போவான். டவுன்ல இருந்து பாளையங்கோட்டைக்கு சைக்கிளில் தான் வருவான். மின்னல் வேகத்துல அவன் போறத எல்லாரும் பார்த்துருப்பாங்க. பின்னாடி கழுத்துல அந்த முடிகளை புரள அவன் சைக்கிளில் போற அழகே தனி. அவன் ஒரு கம்பீரமான அழகன். அவன் அவங்க அப்பா ஜாட அப்படின்னு அம்மா அடிக்கடி பெருமைப்பட்டுக்குவா. பெருமைப்பட்டு என்ன செய்ய, சிறுநீர் பைய அடைச்சி வயிறு வீங்கி ஒரே நாள்ல அவன் செத்து போவான்னு யார்தான் எதிர்பார்த்தாங்க? கண்ணாடி பெட்டியில அவன் உடம்ப பார்த்தம்போது அப்படியே ஆழ்ந்த நித்திரையில அவன் இருந்தது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு தெரியுமா, இப்பெல்லாம் அம்மா தினம் 2 நாவல் வாசிக்கிறாங்க. மாலதி அங்க இருக்கிற மேற்கு சுவர்ல சாஞ்சு உக்காந்துக்கிட்டே சொன்னா. பாத்ரூம்ல இருந்து வந்துட்டு, இவனாப்புல என்ன இவளும் தினமும் ஏதாவது வாசிச்சுக்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அவன் இருக்கிற வரைக்கும் புஸ்தகங்கள் வாங்குறத திட்டிகிட்டு இருந்த 2 பேரும் இப்ப போட்டி போட்டு படிக்கிறாங்களா, இது என்ன அதிசயமா இருக்கு. நான் யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். மோகமுள் கூட படிச்சுட்டேன்னு தெரியுமா? விளக்கு திரி போட்டுக்கிட்டே மாலதி சொன்னா. யமுனா கதாபாத்திரம் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன். பிடிச்சிருக்கு. ஆனா அந்த நாவலை அவரு வேற மாதிரி முடிச்சிருக்கலாமோன்னு நினைச்சேன். அது என்ன மாதிரி நல்லா நீங்க கேட்கக்கூடாது சொல்லிட்டு சத்தமா சிரிச்சா.
தெய்வு அப்படின்னாங்க அந்த அம்மா. அவங்க அந்த அம்மா முகத்தை பார்த்தேன். இந்த அறைக்குள்ளேயே தான்ப்பா நான் எப்பயும் இருக்கேன். இந்த புஸ்தகத்துல எல்லாம் சிவராமனோட மூச்சு காத்து இருக்கிற மாதிரி தான் இப்பெல்லாம் தோணுது. அவன் வாங்கி அடுக்கி வைக்கிற இந்த புஸ்தகங்களை புரட்டுற போதெல்லாம் அவன் கூட பேசுற மாதிரியே இருக்கு. அவன் கைப்பட்ட புஸ்தகங்களை தொடும்போது அவனை தொட்டு பேசுற மாதிரி இருக்கு. ஒரு வெறி வந்து எல்லா புஸ்தகத்தையும் வாசிச்சு முடிக்கணும் போல இருக்கியா, அப்பனா என்னையே மறந்துடுவேன். அந்த அம்மா மூச்சு விடாம பேசிட்டு இருந்தாங்க. விளக்குல எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருந்த மாலதி, என்னடா அம்மா உளறாள்னு நினைக்கீங்களா? போன வருஷம் அம்மன் சந்நிதியில இருந்த மீனாட்சி வந்து கேட்டான், அண்ணனோட புஸ்தகங்களை எல்லாம் நான் ஒரு விலை போட்டு எடுத்துக்கிறேன்னு. அம்மா அவனை நல்லா ஏசி அனுப்பிட்டா. இந்த புஸ்தக அடுக்குல இருந்து ஒரு புஸ்தகத்தை எடுத்துட்டா கூட எனக்கு மூச்சு திணறல் வர்ற மாதிரி இருக்குலா, பைத்தியக்காரித்தனம் மாதிரி தான் தெரியும். ஆனா ஒரு புஸ்தகத்தை கூட எடுத்தா அவ்வளவுதான் ஐயா அப்படின்னு சொன்ன அந்த அம்மாவோட தலையணைக்கு பக்கத்துல வள்ளிக்கண்ணனோட சிறுகதைகள் இருந்துச்சு. வாசல் இருந்த விளக்குச்சரத்தை எடுத்து வந்து குத்து விளக்குல போட்டா மாலதி. நான் தினமும் அவன் போட்டோ முன்னாடி நின்று அவனை திட்டி தீப்பேன், எங்களை அனாதையாக்கிட்டு போயிட்டியேடா, வயசான இந்த ஜீவனை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டியேடான்னு தினம் தினம் திட்டுவேன். அம்மாவாசை அன்னைக்கு மொத்தமாக அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்குவேன் அப்படின்னு மாலதி சொல்கிற போது அவளோட கண்ணெல்லாம் கலங்கி இருந்துச்சு. சிவராமனோட அம்மா மெல்ல எழுந்து நடந்து வந்து, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கையா, உனக்கு பிடிச்ச முழு உளுந்து தோசை சுடுறேன், சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கலைக்குள்ள போனாங்க. சாப்பிட்ட பின்னாடி அம்மாவும் மாலதியும் என்னென்னவோ கேட்டாங்க. ஒரு கட்டத்துல அவங்க நிதானத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா என்னாலதான் வரவே முடியல. முன்னாடியெல்லாம் கிளம்பும்போது சிவராமனோட அம்மா வாசல் வரைக்கும் வந்து, ஐயா ஏதாச்சும் நல்ல வரன் வந்தா சொல்லியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கிளம்பி வெளியே வரும்போது, இந்த பக்கம் வந்தேன்னா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயா அப்படின்னு அவங்க சொன்னபோது மனசு புழுங்குச்சு. வலதுபுறத்துல ரெண்டாவது அடுக்குல நாலாவது நூலா இருந்த கருணாமிர்த சாகரத்தை நான் பார்த்துட்டாலும் கூட அதை எடுக்காம வீடு திரும்பினேன் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. ஏன்னா ஒவ்வொரு புஸ்தகமும் அவங்க பையன் சிவராமனோட மூச்சு காத்தா கைப்பட்ட இடங்கள்லாம் சிவராமனோட வாசனை இருக்கிறதா அந்த அம்மா நினைக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்தா கூட மூச்சு திணறல் வருதுன்னு அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை கதை சொல்லி எடுத்துட்டு வந்திருக்க முடியுமா? ரொம்ப உணர்வுள்ள ஒரு கதை. இவருடைய பெரும்பாலான கதைகள் மனிதர்களை கொண்டாடும் நுண்ணுணர்வுகளை பேசும், உங்களை அழ வைக்கும், சிரிக்க வைக்கும், யோசிக்க வைக்கும். வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.